அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ வந்து சரவாங்கி அப்படின்னா rheumatoid arthritis. இந்த சரவாங்கி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மூட்டு வாதம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். முழி முழியாக வலிக்கும். மெயினாக வந்து விரல்களில் வலி எடுக்க ஆரம்பித்து கடைசி எங்கே போய் முடியுதுங்க, முழங்காலில் மூட்டு தேய்மானமாகி, முழங்கால் மூட்டு தேய்மானம் ஆகி முழங்கால் வளைந்து கால் வந்து நேராக இருக்க வேண்டிய கால் இப்படி எக்ஸ் மாதிரி வளைந்து விடுகிறது. இதுதான் முட்டிங்கால், வேல்கஸ் நீ அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது வேல்கஸ் நீ நம்ம எங்கே பார்க்குறோம்னு கேட்டிங்கன்னா, முழங்கால் மூட்டு தேய்மானத்தில் நார்மலாக உள் பக்கமாக இப்படி வளையும், வி மாதிரி வளையும். ஸோ இது இடுப்பு, இது முழங்கால், இது பாதங்கள். ஸோ இந்த வி மாதிரி வளையிறதுங்கிறது அப்படிங்கிறது வந்து ஓஏ நீ ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். வயதானதால் ஏற்படக்கூடிய மூட்டு தேய்மானம். இதை வந்து நாடுலார் arthritis அப்படிம்போம். அதாவது வந்து அரிக்காமல் தேய்மானமாகி உரசி உரசி தேய்மானமாகி வரும். இந்த தேய்மானம் rheumatoid இல் வர தேய்மானம் வந்து பார்த்திங்கன்னா எரோசிவ் ஆர்த்ரைட்டிஸ், எரோசிவ் ஆர்த்ரைட்டிஸ்னு சொல்கிறோம். இது வந்து அரிச்சு தருது. ஏன் ஏன் அரிக்குது, எ எதனால் அந்த அரிப்பு வருகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஏன் முழங்காலில் அந்த குருத்தெலும்பு அரிக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் சரவாங்கி அப்படிங்கிற ஒரு வியாதி. சரவாங்கி வியாதி அப்படிங்கிறதுனா auto immune disease. Auto immune டிசீஸ்னால் immune அப்படின்னா வந்து நம்மளுக்கு எதிர்ப்பு சக்தி. இப்போ நம்ம ஒரு சளி பிடிக்குது, எதிர்ப்பு சக்தி. ஒரு உடம்புல இன்ஃபெக்ஷன் வருது, அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம உடம்புல எதிர்ப்பு சக்தி வந்து அந்த நோயை தாக்கி நோயை கண்ட்ரோல் பண்ணி பூர்ணமாக குணமாகுது. இது வந்து நம்ம உடம்புலேயே இருக்குது. இப்போ இந்த ஆட் அப்போ இம்யூன் சிஸ்டம்ங்கிறது நல்லது. ஆட்டோ இம்யூன் டிசீஸ்னால், ஆட்டோ அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கிற நல்ல செல்களுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா மூட்டாக இருக்கட்டும், கண்களாக இருக்கட்டும், முதுகெலும்பாக இருக்கட்டும், எந்த பகுதிகளுக்கு நம்ம நமக்கு இருக்கிற எதிர்ப்பு சக்தியே துரோகியாக மாறி நம்ம உடம்புல இருக்கிற நல்ல செல்களை வியாதியிலிருந்து காக்க காப்பதற்கு பொதுவாக நம்ம உடம்புல இருக்கிற நல்ல பகுதிகளை அழிக்கிறது தான் வந்து ஆட்டோ இம்யூன் டிசீஸ். இதில் நிறையா வியாதிகள் இருக்கிறது. இதில் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா சரவாங்கி அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான ஒரு அங்கமாக இருக்குது.